அதாவது மகரம் ராசி என்பது பூத தத்துவத்தின் உச்சநிலையை பிரதிபலிக்கும் ஒரு ராசி. இதன் அதிபதி சனி பகவான். ஒழுக்கம், கடமை, பொறுப்பு மற்றும் நிதானத்தின் சின்னமாக விளங்குபவர். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பாறை போல நிலைத்த மனம் உடையவர்கள். எந்த புயலானாலும் தாங்கிக் கொள்ளும் வலிமை இவர்களிடம் உள்ளது. மேலும் இவர்கள் ஒரு முறை முடிவு செய்தால் அதிலிருந்து ஒருபோதும் விலக மாட்டார்கள். ஒவ்வொரு இலக்கும் இவர்களுக்கு ஒரு விரதம் போல இருக்கும். மெதுவாக நடந்தாலும் உறுதியான அடிகளால் வெற்றியின் உச்சிக்கே செல்வார்கள். மகரம் ராசிக்காரர்கள் பிறக்கும் போது அவர்களுக்கு தாங்கும் சக்தி, சோதனைகளில் வெல்லும் வலிமை, பொறுமையால் பெருமை பெறும் குணம் தெய்வீகமாக வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தொழிலில் மகரம் ராசிக்காரர்கள் மிகுந்த கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்தை பின்பற்றுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு திட்டம், ஒரு நேர்கோடு, ஒரு நியாயம் இருக்கும். இவர்கள் எந்த நிறுவனத்திலும் தங்கள் கடமையை முழுமையாக ஆற்றி மேலதிகாரிகளின் நம்பிக்கையை வெல்லுவார்கள். சனி ஆதிக்கம் கொண்டதால் ஆரம்பத்தில் வளர்ச்சி மெதுவாக இருக்கும். ஆனால் ஒரு முறை உயர்ந்தால் அவர்களை யாராலும் கீழே இழுக்க முடியாது. இவர்கள் அமைதியாக உழைத்து பிரமாண்ட வெற்றி பெறுவார்கள். மகர ராசிக்காரர்களுக்கான துறைகள் அரசு பணிகள், நிர்வாகம், கணக்கியல், கட்டுமானம், சட்டம், இன்ஜினியரிங், பங்குச்சந்தை, நிலம் சார்ந்த வியாபாரம் போன்றவை. இவர்கள் கைகளில் பணம் நீண்ட காலம் தங்கியிருக்கும். ஏனென்றால் செலவிடும் போது கூட அளவு மிதம் பின்பற்றுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு திட்டமிட்ட ஏற்றம், சீராக அடிப்படையிலிருந்து உச்சிக்கே செல்கிறது. மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக குளிர்ச்சியாக சற்று தூரம் வைத்தவர்களாக தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மிக ஆழமான பாசமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அன்பை வெளிப்படுத்துவது செயல்களின் மூலம்தான், வார்த்தைகளால் அல்ல. ஒரு முறை உறவை ஏற்றுக்கொண்டால் அதில் முழு உயிரையும் அர்ப்பணிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை மிகுந்த பாதுகாப்பு உணர்வை பெறுவார்கள். மகரம் ராசிக்காரர்களின் பாசம் ஒரு பாறையில் செதுக்கப்பட்ட நம்பிக்கை. சூழல் மாறினாலும் அது அசையாது. திருமணத்தில் சனி பாக்கியத்தால் சில தாமதங்கள் அல்லது சோதனைகள் வரலாம். ஆனால் அதன் பின்னர் உறவுகள் மிக ஆழமாகவும் நிலையாகவும் மாறும். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் ஆரம்பத்தில் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அவர்கள் குடும்பத்தின் தூணாக இருப்பார்கள். சொத்து சேர்க்கும் திறனும் தன் கையால் உருவாக்கும் நம்பிக்கையும் இவர்களின் அடையாளம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் யோகம் மிகவும் வலுவானது. ஆனால் எப்போதும் தங்கள் உழைப்பின் மூலம் மட்டுமே. அவர்கள் கடனில் வாங்க மாட்டார்கள். சுய நிறைவு அவர்களுக்கு முக்கியம். வாகன வாங்கும் யோகம் சனியின் பரிவர்த்தனைப்படி 30-36 வயதுக்குள் உறுதியாக உருவாகும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு தாமத யோகம்தான் வெற்றியின் யோகம். சனி மெதுவாக ஆசிர்வதிப்பதால் அவர்களின் வாழ்க்கை வளர்ச்சி வரிசையாகவும் உறுதியாகவும் இருக்கும். வயது 35க்கு பிறகு மிகப்பெரிய ராஜநிலைகள் உருவாகும். அந்த காலகட்டத்தில் இவர்களின் புகழ், பணமும் பதவியும் எல்லா உயர்ந்த நிலையும் அடையும். சிலருக்கு அரசு சார்ந்த வேலை, சிலருக்கு தொழில் முனைவோர் நிலை. ஆனால் அனைவருக்கும் ஒரு பொதுவான பலன், நிலையான செல்வம் மற்றும் உறுதியான கண்ணியம்.
சனி அவர்களின் அதிபதி என்பதால் மகரம் ராசிக்காரர்கள் ஆழமான சிந்தனையாளர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அனுபவத்தின் வழி புரிந்து கொள்வார்கள். துன்பம் வந்தால் தளர்வதில்லை, அதை அவர்கள் ஆசிரியராக பார்க்கிறார்கள். சிலர் வயது 40க்கு பிறகு ஆன்மீக திசை நோக்கி மாறுவார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரை, பரிசுத்த சேவை இவை அவர்களுக்கு மன அமைதி தரும். அவர்களின் சனீஸ்வர பக்தி மிகுந்த பலனை அளிக்கும். ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரம் இவர்களின் வாழ்க்கையில் மிகுந்த மாற்றத்தை தரும். அவர்கள் மெதுவாக நகரும் அதிசயம். அவர்கள் உழைப்பே அவர்களின் பூஜை, அவர்கள் பொறுமையே அவர்களின் சக்தி, அவர்கள் வெற்றியே அவர்களின் பதிலடி. மகரம் ராசிக்காரர்கள் பிறக்கும் போது பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான பணி அளிக்கிறது. தங்களால் மட்டுமல்ல, பிறரால் கூட தாங்க முடியாத பொறுப்புகளை சுமந்து மகிமையை உருவாக்க. அவர்களின் வாழ்க்கை ஒரு சோதனைக்கு பிறந்த வெற்றி கதை. முடிவில் அவர்கள் நினைவில் நிற்பது அவர்களின் சின்னம் போல மலைச்சிகரத்தை அடைந்த மாட்டாக. மேலும் வீடு வாங்கும் யோகம், குடும்ப நிதி நிலைமை போன்றவை துவங்கும். இது உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம் கட்டப்படும் காலம். மரம் வளர களம் தயாராகும் நேரம் போல அன்பு உறவுகளின் நிலைமை மாறும். உறவுகள் சீராகும். உணர்ச்சி குறைவாக இருந்தாலும் நம்பிக்கை அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் உள்ளம் அமைதியாக வளர்க்கும் ஆரம்பம் இதே காலம். குறிப்பாக புதிய வீடு, கார், நிலம் வாங்கும் வாய்ப்புகள் நிறைய வரும். சிலருக்கு சொந்த வியாபாரம், சிலருக்கு நிறுவனத்தின் தலைமை பதவி, பணவரவு வேகமாக உயரும், கடன்கள் தளரும். இதுவே உங்கள் பிரமாண்டமான வளர்ச்சியின் ஆரம்பம். சனி உங்கள் உழைப்பை புனிதமாக்கும், குரு உங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கும். இது தொழில், பணம், சமூக கண்ணியம் மூன்றிலும் பெரும் முன்னேற்றம் தரும் காலம். உங்களின் பெயர் உயர்ந்து ஒலிக்கும். மக்கள் உழைப்பால் உருவானவன் என்ற பெயரை நீங்கள் பெறுவீர்கள். அது மட்டுமில்லாமல் இனிவரும் ஆண்டுகள் மகரம் ராசிக்காரர்களுக்கு மகிமையின் உச்சம். சனி 11வது பாவத்தில் அமர்வதால் நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். குரு 10ஆம் பாவத்தில் அமர்வதால் பெரிய பதவி, பெரிய கண்ணியம் கிடைக்கும். இந்த காலம் வாழ்க்கையின் மைல்கல். சிலருக்கு வெளிநாட்டு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு அரசாங்க அங்கீகாரம், விருதுகள் அல்லது பதவி உயர்வு. உங்களின் உழைப்புக்காக சமூகத்தில் பெருமை ஏற்படும். சொத்து பெருகும், வியாபாரம் வளர்ச்சி அடையும், குடும்பம் செழிக்கும், மன அமைதியில் ஒளிரும். இது உங்கள் வாழ்க்கையின் அதிகாரத்திற்கும் ஆனந்தத்திற்கும் இணைந்த சிகரம். மேலும் இந்த 10 ஆண்டுகள் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்வை முழுமையாக மாற்றும். தொடக்கத்தில் சோதனை, நடுவில் செல்வம், இறுதியில் கீர்த்தி. சனியின் கரம் உங்களை ஆளும், குருவின் பார்வை உங்களை உயர்த்தும். நீங்கள் உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்லப் போகிறீர்கள். மெதுவாக நடந்தாலும் என் அடிகள் உறுதியாக இருக்கின்றன. குறிப்பாக மகரம் ராசியை ஆளும் கிரகம் சனி என்பதால் இவர்களுக்கு ஏற்புடைய நிறங்கள் கருப்பு, நீலம், சாம்பல், ஆழமான ஊதா போன்ற ஆழ்ந்த மற்றும் அமைதியான நிறங்கள். கருப்பு சக்தி, நிலைமை, கட்டுப்பாடு ஆகியவற்றின் நிறம். இந்த நிறம் மகரம் ராசிக்காரர்களின் சனீஸ்வர சக்தியை செறிவாக ஈர்க்கும். கருப்பு ஆடை அணிந்தால் மன உறுதி, தீர்மானம், பண கட்டுப்பாடு அதிகரிக்கும்.
அதே போல சனி அதிபதி என்பதால் மகரம் ராசிக்காரர்களுக்கு நீலம் முக்கிய அதிர்ஷ்டக்கல். ஆனால் இந்த ரத்தினம் மிக வலிமையானது. அதனால் அதை அணிவதற்கு முன் ஒரு சனிக்கிழமையில் சனி மந்திரம் ஜபித்து சனீஸ்வர ஆலயத்தில் வழிபாடு செய்து மட்டுமே அணிய வேண்டும். அதற்கு பிறகு அணியக்கூடிய ஆதரவு கற்கள் கோமேதகம் ராகு சக்தியால் தாமதங்கள் குறையும், திடீர் லாபங்கள் ஏற்படும். ஐயப்பக்கல் நீல அகேட் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, சுகாதாரம் ஆகியவற்றை மேம்படுத்தும். இரும்பு மோதிரம் சனியின் பரிகாரமாக புனிதமாக அணிவது சிறப்பு. மேலும் இந்த ரத்தினங்கள் உங்களுக்கு உழைப்பின் பலன், மனதில் அமைதி, வாழ்க்கையில் நிலைத்தன்மை தரும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சனி முக்கிய பங்கு வகிப்பதால் சனீஸ்வர மந்திரம் மிக முக்கியம். ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை தினமும் காலை அல்லது மாலை 108 முறை ஜபிக்கவும். சனிக்கிழமைகள் எருவுகள் கலந்த எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும். குருவின் அருளை பெற ஓம் பிரீம் பிரகஸ்பதையே நமக இந்த மந்திரம் அறிவு, பாக்கியம், நம்பிக்கை ஆகியவற்றை பெருக்கும். மன அமைதிக்காக ஓம் நமோ நாராயண சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஜபிக்கவும். மேலும் இந்த மந்திரங்கள் இணைந்து மகரம் ராசிக்காரர்களின் கிரக தடைகளை மெதுவாக கரைக்கும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு மிக ஏற்ற தெய்வங்கள் சனீஸ்வர பகவான். காசி, திருநள்ளாறு, திருப்பத்தூர், தஞ்சாவூர் அருகே உள்ள ஆலயங்களில் வழிபாடு மிகுந்த பலன் தரும். பிரணவ விநாயகர் ஆஞ்சநேயர் தடைகளை நீக்கும் சக்தி. ஐயனார் அல்லது இரும்பு குதிரை தெய்வங்கள் திடீர் சனி பேடச்சங்களை குறைக்கும். திருப்பதி வெங்கடேச பெருமாள் சனி மற்றும் குருவின் கலந்த அருளை அளிக்கும். சனிக்கிழமையில் கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும், காகங்களுக்கு உணவு அளிக்கவும், நீர் வழங்குதல், பசுக்களுக்கு பசு தீனி கொடுத்தல் போன்ற தர்மங்கள் சனியின் அருளை மிக வேகமாக ஈர்க்கும். அதிர்ஷ்ட நாட்கள், நேரங்கள். சனிக்கிழமை சனி அருளின் உச்சம், பரிகாரத்திற்கும் விருப்ப நிறைவேற்றத்திற்கும் சிறந்த நாள். வியாழக்கிழமை குரு அருளை ஈர்க்கும் நாள். புதிய முயற்சி, கல்வி ஒப்பந்தங்கள் ஆரம்பிக்க சிறந்தது. மூல நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம் நாட்களில் செய்யும் வழிபாடு சிறப்பு பலன் தரும். அதிர்ஷ்ட நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. மொத்தத்தில் பரிகாரத்தின் ரகசியம். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவற்றை தடைகள் என அல்ல, தெய்வத்தின் பரிசோதனை என ஏற்றுக்கொள்ளும் மனம் கொண்டால் சனி தாமே உங்களை உயர்த்துவார். அவருடைய அருளால் உங்கள் வாழ்க்கை உழைப்பின் சாம்ராஜ்யம் ஆகும். மெதுவாக ஆனால் உறுதியாக மகரம் ராசிக்காரர்கள் வெற்றியின் உச்சியை அடைவார்கள். அந்த வகையில் மகர ராசியினருக்கு உங்கள் ராசியாதிபதி வக்ர நிவர்த்தியாவதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். உங்களை சுற்றியிருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். மன அழுத்தம், விரக்தி போன்றவை ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் ஓரளவு நன்மைகள் கிடைத்திருக்கும். வக்ரம் இல்லாதவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதுபோன்ற நிலைமை அனைத்தும் நீங்கும். பணவரவு, பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை என எல்லாமே சிறப்பாக இருக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய உள்ளது.
சுக்கிரன் என்பவர் உங்கள் ராசிக்கு 5, 10 கூடையவர். அவரும் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். குலதெய்வ அனுக்கிரகம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். 11ஆம் வீட்டுக்கு வருவதால் உங்கள் உழைப்புக்கான லாபம் கிடைக்கும். குரு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் முற்பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கான நன்மைகளை பெறுவீர்கள். குரு வக்கரத்தில் வருவதால் வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டில் வேலைகள் கிடைக்கும் யோகங்கள் உண்டாகும். இருமுறைக்கு மேற்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், லாபங்கள் பெருகும் வாய்ப்புள்ளது. 4 கிரகங்களின் சேர்க்கை அடைவதால் அதீத லாபங்கள் கிடைக்கும். தைரியமாக இருக்கலாம். ஜாதகத்தில் தசா புத்திகள் நன்றாக இருந்தால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். புதன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் கடன் வாங்கி தொழில் செய்யும் சூழல் ஏற்படும். வீட்டுக்கு வருவதால் தந்தையின் மூலமாக லாபங்களும் வருமானங்களும் ஏற்படும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய உள்ளது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் ஏற்றம் ஏற்படும். நவக்கிரகத்தில் இருக்கும் போது கேது வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது விதிமுறைகளை கடைபிடித்து நிதானமாக செல்வதும் மிக மிக நல்லது. அடுத்ததாக இரத்த அழுத்தம், ஹார்மோன் குறைபாடு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உயர்ந்த நிலைக்கு செல்லும் யோகங்கள் உண்டாகும். சுபகாரியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். தொழிலில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி என அனைத்து விதமான யோகங்களும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த தொழில் தொடங்கும் நல்ல காலகட்டம் இது. பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கலைத்துறையினர், படைப்பாளிகள், மீடியா துறையினர் பெரிய அளவில் முன்னேற்றம் பெறுவீர்கள். மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறும் காலகட்டம் இது. சர்க்கரை, கொழுப்பு, இரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவர்களுக்கு பதட்டம் இருக்கும் என்பதால் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த தடைகள் தவிடு பொடியாவதை கண்கூடாக பார்க்கும் அற்புதமான காலகட்டம் இது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் இருந்த பாதிப்புகள், கஷ்டங்கள் பரிபூரணமாக நீங்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்குகள் கூடும். ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலமும் உயரும் அமைப்பு ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்கும் மாதமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும்.
ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அமோகமான முன்னேற்றத்தை கொடுக்கப் போகிறார். புதிய தொழில், புதிய உத்தியோகம், சுப காரியங்கள், திருமண தடை, புத்திர சந்தான தடை, தொழில் தடை, வியாபார தடை என அனைத்து தடைகளும் நீங்கும். வண்டி வாகனங்களில் இருந்து வந்த தடைகளும் நீங்கப் போகிறது. கணவனாக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக அன்பாக இருப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். பயணங்களின் போது ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனத்தோடு இருப்பது நன்மைகள் தரும். இதுவரை நீங்கள் செய்யத் தொடங்கும் காரியத்தில் ஏதாவது ஒரு விதமான தடைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி அது போன்ற இழுபறியான நிலைமைகள் அனைத்தும் படிப்படியாக மாறும். மிகுந்த நம்பிக்கையும் ஏற்றமும் ஏற்படும். தொழிலில் மாற்றம், வியாபாரத்தில் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், படிப்பில் மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்விலிருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். நீண்ட மாதங்களாக வேலை இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு, குறிப்பாக கடல் கடந்து சென்றுவிட்டு வேலையை இழந்து அவமானப்பட்டு வெளியில் சொல்ல முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இனி நல்லவை நடக்கும் காலகட்டமாக இருக்கும். வரும் 45 நாட்களுக்குள் நன்மைகள் பெறும் அளவுக்கு கிரக சஞ்சாரங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமில்லாமல் இருக்கும் சூழல் ஏற்படும். ஏதேதோ தேவையில்லாத கற்பனைகள் வரும். கூட இருப்பவர்களுக்கெல்லாம் கெட்டது நடப்பது போன்று தோன்றும் வேலை ஏற்படும். அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு வீட்டுக்கு வந்து குளித்து விடுவது நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகர் துர்க்கை வழிபாடு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போலதான் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை விட்டிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமநிலையற்ற தன்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்பஸ்தானத்தில் இந்த ராகு சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல்களும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் காலல் சூழல் ஏற்படும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பது போன்றவை உண்டாகும். ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்பிலிருந்து காக்கும். ருத்ரம் நமகம் சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது மிக மிக நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பத்திற்கும் மகரத்திற்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அந்த வகையில் இனிவரும் வருடங்களில் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக வேகம் வரும். நீண்ட மாதங்களாக முடங்கி இருந்த விஷயங்கள் முன்னேறும். குருவின் ஆசிர்வாதத்தால் தொழில் துறையில் புதிய ஒப்பந்தங்கள், சிறப்பு பாராட்டு அல்லது பதவி உயர்வு உருவாகும். சிலருக்கு வீட்டை வாங்கும் திட்டம் ஆரம்பமாகலாம். உறவுகளில் இருந்த பிரிவுகள் இணைந்து போகும். அன்பு உறவுகளில் நம்பிக்கை திரும்பும். மன அமைதி மலரும். மந்திரம் ஓம் பிரீம் பிரகஸ்பதையே நமக. வியாழக்கிழமைகளை ஜபிக்கவும். அடுத்ததாக உழைப்பின் பலன் வெளிப்படும் ஆண்டு. இந்த ஆண்டில் சனி உங்களை பரிசோதித்துக் கொண்டிருந்த பருவம் முடிவடைந்து பலன் அளிக்க தொடங்கும். புதிய பொறுப்புகள், வேலை வளர்ச்சி, வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து லாபம், சிலருக்கு புதிய முதலீட்டாளர்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். வீட்டில் புதிய உறுப்பினர் சேர்க்கை, பிள்ளை பாக்கியம் உருவாகும். இது நிலைத்தன்மைகளை நம்பிக்கைகளையும் ஏற்படும் வருடம். பரிகாரம் சனிக்கிழமைகளில் பசு தீனி கொடுக்கவும், காகங்களுக்கு உணவு அளிக்கவும். மேலும் குரு உச்சபட்ச பார்வையில் இருந்து மகரம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை திறந்து விடுவார். இந்த வருடம் சிலருக்கு அரசாங்க அங்கீகாரம், பரிசு, விருது அல்லது பெயர் புகழ் கிடைக்கும். சனி இரண்டாம் பாவத்தில் இருப்பதால் பணவரவு நிலையானதாகவும் நிலம், சொத்து, பங்குகள் முதலீடு செய்வதற்கும் நல்ல வருடம். சிலருக்கு திருமண யோகம் உறுதியாவதும் கூடும். அன்பு உறவுகளில் மனநிலை தெளிவு பெறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களின் ராஜயோக ஆரம்பம். சனி நான்காம் பாவத்தில் குரு உச்சத்தில் இருப்பதால் வீடு, வாகனம், குடும்ப செல்வம் ஆகியவை பெருகும். உங்கள் பெயர் சமூகத்தில் மதிப்புடன் ஒலிக்கும். அமைதி, ஒற்றுமை, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை இந்த ஆண்டில் மலரும். புதிய கார் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உறுதி. பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் திருவேங்கட முதாத்தையை வழிபடவும், துலாம் நவரத்தின் மாலை அணியவும். இது ஆன்மீகத்தின் பிரகாசமான பருவம். சனி ஐந்தாம் பாவத்தில் அமர்வதால் குழந்தைகளின் வெற்றிகள், பிள்ளை பாக்கியம், புண்ணிய நிகழ்வுகள் உண்டாகும். குருவின் பார்வை மன அமைதி மற்றும் குடும்ப அமைச்சிகளை அதிகரிக்கும். இது அமைதியும் அன்பும் சேரும் வருடம். சிலருக்கு ஆன்மீக பயணம், யாத்திரை அல்லது தியான முகாம் வாய்ப்புகள் உருவாகும். சனி பாவம் மாறும் வருடம் என்பதால் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அவை எதிர்மறையாக அல்ல, முன்னேற்றம் நோக்கியதாக இருக்கும். புதிய நகரம், புதிய வேலை, புதிய அனுபவம் உருவாகும். இது உங்கள் வாழ்க்கை மாற்றத்தின் வருடம். மனதளத்தில் பலம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மேம்படும். அடுத்ததாக சனி ஆறாம் பாவத்தில் அமர்வதால் எதிரிகள் விலகுவார்கள். குரு 10ஆம் பாவத்தில் இது பதவி யோகம். பெரிய பதவி, நிறுவனம் தொடங்கல், வெளிநாட்டு ஒப்பந்தம் போன்றவை உறுதி. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் உச்சநிலை. பொருளாதாரம், குடும்பம், சமூக கீர்த்தி மூன்றிலும் வெற்றி. இது சமநிலை ஆண்டுகள். உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் மன அமைதி நிலைத்து நிற்கும். சிலருக்கு ஓய்வு அல்லது புதிய திசையில் பயணம், சிலருக்கு புனித சேவை, தர்ம பணிகள் ஆரம்பமாகும். உங்கள் வாழ்க்கையின் கதையை பார்த்தால் சோதனையிலிருந்து சிம்மாசனத்திற்கு ஏற்ற பயணம்.
ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகவும் பொறுப்புடையவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனம் குளிர்ச்சியான கடல் போல் அமைதியாக இருந்தாலும் அன்பு வெளிப்படுத்துவது மெதுவாக இருக்கும். ஆனால் ஒரு முறை நம்பிக்கை ஏற்பட்டால் அவர்கள் குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். சனி அவர்களின் அதிபதி என்பதால் சிறுவயதில் சோதனை இருந்தாலும் பெரிய வயதில் நிலைத்த மகிழ்ச்சிகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் ஆரம்ப சவால்கள் இருக்கலாம். புரிதல் குறைவு, நேரமின்மை போன்றவை. ஆனால் காலம் சென்ற பின் அவர்கள் உறவு ரத்தினம் போல பிரகாசிக்கும். மனைவி அல்லது கணவர் தொழில் ரீதியாக மேம்படுவார். இருவரும் சேர்ந்து ஒரு நிலையான குடும்பத்தை உருவாக்குவார்கள். அன்பு, பொறுப்பு, கட்டுப்பாடு மூன்றும் இணைந்து மகர குடும்ப யோகம் எனப்படும் வலிமையை தரும். மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளை பாக்கியம் எப்போதும் தாமதமாக வந்தாலும் திடமான ஆசிர்வாதம் போல இருக்கும். சனி அவர்களை சோதிப்பதற்காக சில தாமதங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் குருவின் பார்வை வந்ததும் அந்த புண்ணியம் மலரும். பிள்ளைகள் புத்திசாலிகளாகவும் கலை நயமுடையவர்களாகவும் இருப்பார்கள். சிலர் இசை, கலை, விஞ்ஞானம் அல்லது ஆன்மீகத்தில் சிறந்து விளங்குவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளை மிகுந்த அன்புடன் காப்பாற்றுவார்கள். ஆனால் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் மறக்க மாட்டார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களின் பிள்ளைகள் அவர்களுக்கு பெருமை தரும் அதிர்ஷ்ட கீர்த்தி. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி நான்காம் பாகம் பார்ப்பது மிகவும் முக்கியம். அந்த காலகட்டத்தில் அவர்கள் வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். சிலருக்கு அரசு திட்டம் அல்லது வங்கி கடன் மூலம் வசதியான வீடு கிடைக்கும். குருவின் பார்வை இருக்கும் வருடங்களில் புதிய வாகனம் வாய்ப்பு உறுதி. வெள்ளை அல்லது கருப்பு நிற வாகனங்கள் அவர்களுக்கு நன்மை தரும். நிலம், தங்கம், பங்கு முதலீடு ஆகியவற்றில் நீண்ட கால லாபங்கள் உண்டு. அவர்கள் ஒருமுறை பொறுப்பு சேர்த்து விட்டால் இதை இழப்பது அரிது. மகரம் ராசிக்காரர் மனிதர் சேமிக்கும் கலைஞர். பணம் அவர்களிடம் நிலைத்து நிற்கும். மேலும் சனி ஆதிக்கம் பெற்றவர்கள் என்பதால் மகரம் ராசிக்காரர்கள் அதிக உழைப்பும் பொறுப்பும் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் மன அழுத்தம், மூட்டு வலி, முதுகு வலி, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்கள் உடலை விட மனதை அதிகம் உபயோகிப்பவர்கள். ஆனால் யோகா, தியானம், சிறிதளவு காலை நடை இவர்களுக்கு உயிர்நிலை தாயை போல் இருக்கும். அவர்கள் உணவில் அதிக சத்து தேவை. பால், நெய், தேன், தானியங்கள், கருப்பு எள் ஆகியவை சனியின் சக்தியை சமப்படுத்தும். சனி வழிபாடு, தியானம், கருப்பு ஆடைகள் அணிதல், நன்மைகள் செயல்கள் செய்வது அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் அமைதிகளையும் தரும். மேலும் சிலருக்கு தியானம், ஆன்மீக அறிவு, மனித நேயம் ஆகியவற்றில் ஈடுபாடுகள் உருவாகும். குருவின் உச்ச பார்வை குடும்பத்தையும் குழந்தைகளையும் உயரும் நிலையில் நிலைநிறுத்தும். இது சனி ராஜயோகம் நிறைவேறும் பருவம். மகரம் ராசிக்காரர்கள் அந்த நேரத்தில் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் சோதனைகள் அனைத்தும் அர்த்தமுள்ள பாடங்களாக மாறி நிற்கும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.